கொடையாய் அவனில் உதித்த அருட்கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீன் மலரே. கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் உதித்த அருட்கொடையாய் புகமலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீன் மலரே. உம் பேரை சொல்வதற்கு நான் தகுதியை இழந்து விட்டேன். அந்த தகுதியை அடைவதற்கு உம் கவிதையில் துவங்கி விட்டேன். உம் பேரை சொல்வதற்கு நான் தகுதியை இழந்து விட்டேன். அந்த தகுதியை அடைவதற்கு உம் கவிதையில் துவங்கி விட்டேன். கண்கள் தேடும் காட்சியெல்லாம் உந்தன் நினைவே சொல்கிறதே. கண்ணால் காண முடியாமல் கட்டணை மீறி அழுகிறதே. உம்முகம் தேடும் என் கண்கள் பார்வையில் தூய்மை கொண்டதில்லை. உம்முகம் ஒரு முறை கண்டதுமே கண்கள் பரிசுத்தமாகிடுமே. யா ரசூலல்லா, உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? யா ரசூலல்லா, உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? உங்கள் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன். அந்த கோர்வையின் துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். உங்கள் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன். அந்த கோர்வையின் துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். ஆறுதல் கூற தந்தை இல்லை, அன்பை காட்டும் தாயும் இல்லை. என்றும் கூட இறைவழியில் வாழ்ந்து காட்டிய வளர்மதியே, தாயிபில் பெற்ற கல்லடியும் சொந்தங்கள் தந்த சொல்லடியும் சொன்னால் சொற்கள் தாங்கிடுமா? சொல்லில் அனைத்தும் அடங்கிடுமா? யா ரசூலல்லா, உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? யா ரசூலல்லா, உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? உம்மை காணும் ஏக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே. இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. உம்மை காணும் ஏக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே. இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. கொடையில் சிறந்த பெருங்கொ.